Hey guys, thank you for supporting and subscribing. Chicken மூவியை ரிலீஸ் பண்ண உடனே மட்டன் சுக்கா என்ன வச்சு ஷார்ட் ஃபிலிம் எடுத்தியேமா, அதை எப்போ ரிலீஸ் பண்ண போகிறேன்னு கேட்டுச்சு. அதோட ரிலீஸ் பண்ணியாச்சு. இதோட நான் நடித்த ஹீரோ ஹீரோயின் லிஸ்ட்டெல்லாம் கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம டேரக்ஷனுக்குள்ளே போகலாம். மட்டனை வந்து குட்டி குட்டி பீசஸாக நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு குக்கரில் வந்து இஞ்சி பூண்டு, சால்ட்டு அண்ட் மஞ்சத்தூள் இதை ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணால் தான் அந்த மட்டன்லேருந்து ஒரு ரா ஸ்மெல் வந்து நம்ம குக் பண்ணும் போது வராது. இதுக்கு வாட்டர் வந்து அந்த மட்டன் சிங்க் ஆகிற அளவுக்கு ஊற்றி உங்கள் குக்கரில் எவ்வளோ அளவுக்கு விசில் வருமோ அந்த அளவுக்கு விசில் வச்சு குக் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து சுக்கா வந்து பக்காவாக வரும். இந்த மாதிரி சின்ன வெங்காயத்தை நல்லா சாப் பண்ணி நல்லெண்ணெயோ இல்லை நார்மல் எண்ணெயோ அதை ஆட் பண்ணி நல்லா ஒரு கை ஃபுல்லாக கறி லீவ்ஸ் போட்டு நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணணும். கண்டிப்பாக சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் இதோட டேஸ்ட் வந்து பக்காவாக வரும். இல்லைனா பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிங்கன்னா டேஸ்ட் வந்து சுமாராக தான் வரும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இப்போ வந்து சால்ட் ஆட் பண்ணி அதையும் வந்து ஒரு மிக்ஸ் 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 அப்படியே வந்து கொடுத்து இப்போ கொஞ்சோண்டு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து ஆட் பண்ணுங்கள். இது ஆப்ஷனல் தான், ஏன்னா நம்ம ஆல்ரெடி மட்டனில் வந்து ஜிஞ்சர் கார்லிக் வந்து போட்டிருக்கோம். ஸோ இது வந்து ஆப்ஷனல் தான். அதுக்கப்புறமா அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஒரு சில்லி பவுடர் வந்து உங்கள் ஃபேமிலியோட டேஸ்ட்டுக்கு அக்கார்டிங்காக எவ்வளோ காரம் சாப்பிடுவீங்களோ அவ்வளோ சில்லி பவுடர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அவ்வளோதான் இந்த ரெசிபி. இதுதான் இதோட இன்க்ரீடியன்ஸே. சில்லி பவுடர் போட்டதுக்கப்புறம் நம்ம குக் பண்ணி வச்சுருக்க எடுத்த மட்டன் பீசஸை வந்து இதுக்குள்ளே அப்படியே போட்டுட்டு கொஞ்சோண்டு வாட்டர், ஏன்னா சுக்கான்றப்போ ட்ரையாக இருக்கணும் இல்லையா, ஸோ கொஞ்சோண்டு வாட்டர் மட்டும் நல்லா தெளித்து அப்படியே மிக்ஸ் பண்ணி வந்து ஒரு லிட் போட்டு கவர் பண்ணி வைங்க. ஜஸ்ட் அந்த மசாலா வந்து அந்த மட்டனுக்குள்ளே இன்ஃப்யூஸ் ஆகுறதுக்கு ஜஸ்ட் ஒரு 3 to 4 minutes infuse பண்ணி வச்சா போதும். ஓப்பன் பண்ணி அதுக்கப்புறம் கறி லீவ்ஸை நல்லா ஃப்ரெஷ்ஷாக போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி திருப்பியும் லிட் போட்டு வச்சிங்கன்னா அந்த ஃப்ளேவர்ஸ் எல்லாம் நல்லா இன்கார்பரேட் ஆயிரும். அதுக்கப்புறம் எடுத்து சர்வ் பண்ணிங்கன்னா தலைவன் செம்மையாக ரெடி ஆயிருவான். ப்ரெஷர் குக் பண்ணும்போது மட்டனில் வாட்டர் இருந்துச்சுன்னா அதை கொஞ்சோண்டு சிம்மில் வச்சு அந்த வாட்டர்லாம் வந்து நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமா தான் நீங்கள் வந்து இதில் ஆட் பண்ணணும். இதோட கதை திரைக்கதையெல்லாம் எங்கள் மாதாஜியோட ரெசிபி. நீங்களும் உங்கள் கிச்சனில் ரீமிக்ஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணுங்கள். கொடுத்துருக்க அளவுங்களை விட உங்கள் அன்புன்ற ஆயுதத்தை அளவில்லாமல் போட்டு செஞ்சு கொடுத்தீங்கன்னா உணவு மட்டுமல்ல உறவுகளும் உங்களை வணங்கும். நன்றி.